அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் எனும் ஒரு உன்னதமான வாழ்வியலை தேர்ந்தெடுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா உயர்ந்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தர வேண்டும் என்று முதலில் பிரார்த்தித்து கொண்டு, ஒரு முஸ்லீமாக உங்கள் பயணத்தில் நீங்கள் அனுபவிக்கப் போகும் மிக அழகான அனுபவங்களில் ஒன்றுதான் இந்த ரமலானாக இருக்கின்றது. நீங்கள் ஒரு புதிய முஸ்லீமாகவோ அல்லது முதல் முறையாக ரமலான் நோன்பை கடைபிடிப்பவராக இருந்தால் உங்களுக்குள் ஒருவித ஆர்வமும் அதே சமயம் சில தயக்கங்களும் இருக்கலாம். ரமலான் என்றால் என்ன? இது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? இந்த மாதத்தை எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு மாதமாக அமைத்துக் கொள்வது? இதற்கான விடைகளைத்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இஸ்லாமிய சந்திர நாட்காட்டியின் ஒன்பதாவது மாதம்தான் ரமலான். சந்திரனின் சுழற்சியை பொறுத்து ஒவ்வொரு ஆண்டும் இது பத்து முதல் பன்னிரண்டு நாட்கள் முன்னதாக தொடங்கும். இந்த மாதம் ஏன் இவ்வளவு புனிதமானது? ஏனெனில் மனித குலத்திற்கு நேர்வழி காட்டும் திருக்குர்ஆன் அருளப்பட்ட மாதம் இதுதான். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் தியானத்தில் இருந்தபோது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக குர்ஆனின் முதல் வசனங்கள் இந்த மாதத்தில் தான் இறக்கப்பட்டன. ஓதுவீராக என்று தொடங்கிய அந்த இறை செய்தி அறிவையும் ஆன்மீகத்தையும் ஒரு சேர வலியுறுத்துகிறது. எனவே ரமலான் என்பது குர்ஆனை அதிகமாக ஓதவும் அதன் பொருளை விளங்கவும் நமக்கு கிடைத்த ஒரு பொற்காலமாகும். இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளில் ஒன்று நோன்பு. விடியற்காலையிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமலும் பருகாமலும் இருப்பது மட்டும் நோன்பல்ல, இது ஒரு ஆன்மீக பயிற்சியாக இருக்கின்றது. நோன்பின் மூலம் நாம் பெறுவது என்ன? முதலாவது சுய ஒழுக்கம். தாகமும் பசியும் இருந்தாலும் இறைவனுக்காக அதை தவிர்ப்பதன் மூலம் மனக்கட்டுப்பாட்டை பெறுகின்றோம். அதுபோல பரிவு. பசியின் கொடுமையை உணர்வதன் மூலமாக ஏழைகளுக்கு தர்மம் செய்யும் எண்ணம் நமக்குள் மேலோங்குகிறது. அதுபோல உயரிய குணங்கள். நோன்பு நோற்பவர் கோபப்படுதல், பொய் சொல்லுதல் மற்றும் புறம் பேசுதல் போன்ற தீய குணங்களிலிருந்து முற்றிலும் விலகி இருக்க வேண்டும். எவர் தீய சொற்களையும் செயல்களையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதில் இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை என்பது நபிகளாரின் வாக்காக இருக்கின்றது. இஸ்லாம் ஒரு மிக எளிய மார்க்கம். உடல்நிலை சரியில்லாதவர்கள், பயணம் மேற்கொள்பவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு நோன்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பின்னர் அந்த நோன்புகளை ஈடு செய்யலாம் அல்லது இயலாதவர்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிக்கலாம். நோன்பின் முக்கியமான அங்கங்களாக முதலாவது நோன் நியத்து. நோன்பு நோற்பதற்கான எண்ணத்தை மனதிற்குள் உறுதிப்படுத்துவது. இரண்டாவது சஹர், நோன்பு தொடங்குவதற்கு முன் அதிகாலையில் உண்ணப்படும் உணவு. மூன்றாவது இஃப்தார், சூரியன் மறைந்தவுடன் பேரீச்சம்பழம் அல்லது தண்ணீரை கொண்டு நோன்பு திறப்பது. ரமலான் மாதத்தின் இரவுகள் மிகவும் விசேடமானவை. அதில் ஒன்றுதான் தராவிஹ். இந்த ரமலானில் மட்டும் தொழப்படும் சிறப்பு தொழுகை. மசூதிகளில் கூட்டாக சேர்ந்து குர்ஆனை செய்யமெடுப்பது உங்கள் மனதிற்கு மிகுந்த அமைதியாகவும் அதுபோல் ஒரு விசேடமான தன்மையாகவும் காணப்படும். இரண்டாவது விடயம் லைலத்துல் கத்ர்.
ரமலானின் கடைசி பத்து நாட்களின் ஒற்றைப்படை இரவுகளில் ஒன்றில் வரும் இந்த கண்ணியமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. இந்த ஒரு இரவில் நீங்கள் செய்யும் வழிபாடு சுமார் எண்பத்தி மூன்று ஆண்டுகள் செய்த வழிபாட்டிற்கு சமனான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. புதியவர்களுக்கு தொடக்கத்தில் நோன்பு சவாலாக இருக்கலாம். எனவே சகர் உணவில் தானியங்கள், முட்டை, தயிர் போன்ற அதிக ஆற்றல் தரும் உணவுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். இஃப்தார் முதல் சகர் வரை போதிய அளவு தண்ணீர் குடித்து உடலை நீரேற்றத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியமாக உங்களுக்கு அருகிலுள்ள மசூதி அல்லது அனுபவம் வாய்ந்த முஸ்லிம் நண்பர்களுடன் தொடர்பில் இருங்கள். அவர்கள் உங்களுக்கு தேவையான ஆதரவையும் வழிகாட்டுதல்களையும் வழங்குவார்கள். ரமலான் என்பது உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளும் ஒரு காலம். உங்கள் குறைகளை நீக்கி இறைவனோடு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கின்றது. சிறிய அளவில் தொடங்கி உறுதியுடன் இந்த பயணத்தை தொடங்குங்கள். இறைவன் உங்கள் நோன்புகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. அனைவருக்கும் இனிய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவானாக என்று கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.